சாவர நேரத்தில் சங்கரா சங்கரா அப்படின்னு எங்கள் அம்மா வந்து என்னை வந்து சின்ன வயசில் எக்ஸாம்ஸுக்கு வந்து கடைசி நேரத்தில் படிக்கிறப்ப திட்டுவாங்க. ஆனால் இப்போ அதை என் ஆன்மீக ரீதியாக அதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நாம் வந்து வயசாகி நம்மளுடைய உடலெல்லாம் சோர்ந்ததுக்கப்புறம், நம்மளுடைய ஆட்டமெல்லாம் அடங்கினதுக்கப்புறம், இதுக்கு மேலே நம்மளால் இது ஆட முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் அப்போ நம்ம கோயில் குளம்னு போயிட்டு காசி ராமேஸ்வரம்னு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அப்படிங்கிற நிலமை தான் வந்து இப்போ இருக்குது. இப்போ ஆன்மீகம் அப்படின்னு பேசினாவே வயசானவங்க தான் அதை பேசணும் அப்படின்னு இருக்குது. அதனால் இப்போ எனக்கெல்லாம் ஆரம்பத்தில் இந்த ஆன்மீகம், மெடிடேஷன், வாசி யோகம் இப்படின்னு பேசுறதுக்கே ஒரு கூச்சமாக இருந்துச்சு. நம்மளை வந்து ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நான் வந்து எங்கள் குருவுக்கு கீழே இந்த வாசி யோகம்லாம் பயிற்சி பெற்று ஒரு மெடிடேஷனில் ஒரு நல்ல நிலமையில இருக்கிறப்ப இப்போ வந்து எனக்கு வந்து எப்படி இருக்குது, என்ன தோணுது அப்படின்னா, ஆன்மீகம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்குது. உங்கள் யாருக்குமே கடவுள் நம்பிக்கை இல்லை, எல்லாருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்குது தானே. ஏன் கடவுளை நம்புறீங்க? என்னுடைய பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னு கடவுளை நம்புறீங்க. இப்போ கடவுள் எப்படி உங்கள் பிரச்சனைகளை சால்வ் ஆக்குவாங்க? நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் லைஃப்பை வந்து உங்களுடைய பெயர், புகழ், ஈகோ, உங்கள் சொத்து பத்து, நல்லவர்கள் கெட்டவர்கள் இந்த பாகுபாட்டிலேயே நீங்கள் உங்கள் பாட்டுக்கு வாழ்ந்துட்டுருப்பீங்க. கடவுள் மட்டும் உங்களை தேடி வந்து, இந்தப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கா, நான் தீர்த்து வைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாருங்களா? அப்போ என்ன அந்த gap, what is that communication gap அப்படின்னா, அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது தான் இந்த ஆன்மீகம். அப்போ ஆன்மீகம்ங்கிறது வயசானவங்க, நம்ம ஃபிசிக்கலி நம்மளால் இதுக்கு மேலே எதுவும் முடியலன்னா உடனே அப்போ வந்து ஐயோ கடவுளே அப்படின்னு கூப்பிடுறது வந்து கிடையாது. ஆன்மீகம்ங்கிறது நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம குழந்தைங்களுக்கு அதை நம்ம கற்றுக் கொடுத்துடணும். நீ வந்து ஒழுங்காக சரியாக இருந்தால் தான், சரியான உனக்கு சிந்தனை இருந்தால் தான் உனக்கு லைஃப் நல்லாயிருக்கும், சரியான எண்ணம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நீ பேசுகிறதும் சரியாக இருக்கணும், உன் எண்ணம் சரியாக இருக்கணும், உன் சொல் சரியாக இருக்கணும், உன் செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கணும், நீ ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்காக இருந்தால் தான் உன்னை கடவுளுக்கு மதிப்பாங்க. நீ யார்கிட்டையும் கையேந்தி நிற்க தேவையில்லை. கடவுளுக்கு நீ கரெக்டான பதில் சொல்லக்கூடியவளாக இருக்கணும். கடவுள் எங்கேருந்து கேள்வி கேட்பாங்க? நம்ம மனசாட்சியிலேருந்து கேள்வி கேட்பாங்க. அப்போ நம்ம மனசாட்சியிலேருந்து கடவுள் கேள்வி கேட்கணும் அப்படின்னா, கரெக்டான கேள்வி கேட்டு அதுக்கு நம்ம கரெக்டான விடை சொல்ல தகுதியானவர்களாக இருக்கணும்னா நமக்குள்ளே ஆன்மீகம் இருக்கணும். நம்மளுக்கு ஒரு நல்ல குரு இருக்கணும். அந்த குரு மூலம் தீட்சை பெற்றிருக்கணும். நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். தீட்சை பெற்றால் மட்டும் போதுமா? பயிற்சி பண்ணணும். பயிற்சி பெற்றால் மட்டும் போதுமா? நம்ம வாழ்க்கையில் அன்பாக இருக்கணும், நம்ம கருணையாக இருக்கணும், நம்ம அந்த கடவுளாகவே இருக்கணும். நாம்பளே அந்த கடவுளாகவே இருந்தால் தான் நமக்கு தேவையானதெல்லாம் நமக்கு கிடைக்கும். நமக்கு தேவையானதை கிடைக்கிறதுக்காகவே நம்ம ஃபஸ்ட்டு கடவுளாக இல்லை, நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் கொடுக்கும் நிலையில் இருக்கிறதுக்காக தான் நம்ம வாழ்கிறோமே. நம்ம சுற்றி இருக்கிறவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக மட்டும்தான் நம்ம வாழ்கிறோமே. இவ்வளோ விஷயங்கள் எனக்கு வந்து ஆன்மீகத்தில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் ஏன் கூச்சப்படணும்? என்னை ஆன்மீகம்னு ஒதுக்கி வச்சாதான் என்ன? அப்போ நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, சாவர நேரத்தில் சங்கரா சங்கரான்ற மாதிரி வயசான காலத்தில் வந்து ஆன்மீகம்னு போகிறத விட்டுட்டு இள வயதிலிருந்தே ஆன்மீகத்தை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஒரு நல்ல குரு கிட்ட தீட்சை எடுத்து வாழ்க்கைனா எப்படி வாழ்கிறது, வாழ்க்கைனா ஃபஸ்ட்டு என்னங்கிறதே எனக்கு ஆன்மீகத்துக்குள்ளே வந்து தான் புரிஞ்சுது. வாழ்க்கைனா நான் உயிரோடு இருக்கேன், ஸோ நான் வாழ்கிறேன், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உயிரோடு இருக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. வாழ்கிறதுங்கிறது அந்த அந்த நொடிக்காக வாழ்கிறதுங்கிறது அது வேற லெவல் வாழ்க்கை. அந்த நொடிக்காக ஆனந்தமாக வாழ்கிறது அப்படிங்கிறது அதை வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும், உணர்ந்தால் தான் தெரியும்.